السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم يستحب أن يحصو كل واحد من الذين حضروا دفنا سلاس حسيات من التراب بيديه جميعا يقول في الأول منها خَلَقْنَاكُمْ ويقول في الثانية وفيها مويدكم ويقول في الثالثة منها مخرجكم طهارة من இன்றைய பாட பாடத்தொடரிலே மையத்தை பிணத்தை கபரிலே நல்லடக்கம் செய்வது சம்பந்தப்பட்ட சில சட்ட திட்டங்கள் இடம்பெறுகின்றன கபு தோன்றப்படுகிற போது முழங்கால் அளவுக்கு அவர் குறைந்தபட்சம் இருக்க வேண்டும் என்று அரபியிலே சொல்லுவார்கள் அதைவிட கூடுதலாக கபர் தோண்டப்பட்டிருந்தால் அது மிகச் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது மையத்தை அடக்கம் செய்ய மையத்தை நல்ல முறையில மறைக்க பின்னால் எந்த பிராணிகளும் அந்த மையத்தை இழுத்து வெளியே போட்டு விடாமல் இருக்க அது தோதுவானதாக இருக்கும் ஓரளவுக்கு ஆழமாக குழி தோண்டப்பட்டிருந்தால் இரண்டாவது விஷயமாக கூறுகிறார்கள் பிள்ளை குழி தோண்டிருந்தால் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது அந்த பூமி அதற்கு வாகாக இருக்குமானால் மையத்தை உள்ளடக்கமாக வைக்கிற போது மையத்துக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும் இரண்டாவது விஷயம் மூன்றாவது விஷயம் மையத்தை நாம் உள்ளே வைக்கிற போது பூமியிலே வைக்கிற போது கிபிலாவை முன்னோக்கி முகத்தை திருப்பி வலது பக்கமாக படுக்க வைக்க வேண்டும் யூத உள் மையத்து பில் கபரிமின் ஜெகத்தில் கிபிலா இவ்வஜகுல் மையத்து பில் கபரின் வலது பக்கமாக ஒரு கழித்து படுக்க வைத்து முகத்தை திருப்பி வைப்பது அது யுஸ்தகப்பம் முஸ்தகப்பான நன்மை தரும் செயலாக இருக்கிறது மையத்தை உள்ளே வைக்கிற போது கண்ணியமான முறையிலே மரியாதையான முறையில நல்ல வார்த்தைகள் சொல்லி மையத்தை வைப்பது நன்மையான விஷயம் அல்லது எதகுள் மையத்த பில் கபரில் யார் வைக்கிறார்களோ நம்முடைய பிலால்மார்கள் வைக்கலாம் அல்லது நம் ஊர் இளம் சகோதரர்கள் வைக்கிறார்கள் அதற்கு என்று சில நண்பர்கள் இருக்கிறார்கள் அந்த நல்லடக்க பணிகளிலே ஈடுபடுகிறார்கள் அவர்கள் வைக்கிற போது பிஸ்மில்லாகி வாழாம் இல்லக்கிற சுருந்தாகி செல்லல்லாஹு அரைவசனம் என்கிற திரு வாசகங்களை சொல்லி மையத்தை அடக்கம் செய்வது மிகவும் சிறப்பு அல்லாஹுடைய திருப்பெயரால் இந்த மையத்தை உள்ளே வைக்கிறேன் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிசல்லாஹ் அலிஹசல்லம் அவர்களுடைய மார்க்கத்தின் அடிப்படையில இந்த மையத்து நல்லடக்கம் செய்யப்படுகிறது வாலா என்கின்ற வாசகங்கள் சொல்லப்படுவது மிகவும் நன்மையான ஒரு விஷயம் மையத்தை நல்ல முறையில வைத்ததற்கு பின்னால் தான் ஏற்கனவே முடிச்சுக்கள் போட்டிருப்பார்கள் சில முடிச்சுக்களை அவிழ்க்கப்படும் அதற்கு முன்னாலேயே முடிச்சுக்களை அவிழ்த்து விடக்கூடாது நன்கு வைத்ததற்கு பின்னால் தான் குறிப்பாக மையித் பெண் மையித்தாக இருக்குமானால் எல்லோருடைய பார்வையும் விழுகிற முறையிலே இருக்கக்கூடாது ஓரளவுக்கு மறைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் யுத்த இந்த வதையில் மையித்து பிஇ இதாக்காரன் மையித்து உன்சா மையித் பெண் பெண்ணாக இருக்கிற போது நன்கு மறைத்து கொள்ள வேண்டும் ஆணாக இருக்கிற போது பலா யுஸ்தரு அல் கபுரு மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை அடுத்தபடியாகத்தான் இப்போது நாம் வாசித்து காண்பித்த அந்த வாசகத்தின் பொருள் அங்கே குழுமிருக்கக்கூடியவர்கள் மகித் நல்லடக்க பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் மண்ணல்லி போடுவது மிகவும் சிறப்பு முசகப்பான ஒரு விஷயம் யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிறார்களோ இயன்ற மட்டும் அவர்கள் மூன்று பிடி மண்ணல்லி போடுவது அதுல நிறைய அறுத்தங்கள் இருக்கின்றன நம்முடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிற என்றாவது ஒரு நாள் நம் மண்ணுக்குள் மறைந்தாக வேண்டும் என்பதை உணர்த்துவதாக இருக்கிறது பல ஊர்களிலே உறவினர்கள் எடுத்து போடுவார்கள் இன்னும் பல ஊர்களில் உறவினர்கள் மட்டுமல்லாது எல்லோரும் உடன்பறவா சகோதரர்கள் தானே என்ற என்கிற அடிப்படையில் அந்த ஆயிரத்துக்களை ஓதி மண் அள்ளி போடுவார்கள் முதல் பிடியை எடுத்து போடுகிற போது மின்ஹா ஹலக்கனாக்கும் என்கின்ற வாசகத்தை பயன்படுத்த வேண்டும் இந்த மண்ணில் தான் உங்களை நாம் படைத்தோம் என்பது அந்த வசனத்தின் பொருள் இரண்டாம் முறையாக மண் எடுத்து போடுகிற போது ஃபீஹா பீஹான் மண்ணால் படைக்கப்பட்ட உங்களை நாம் மண்ணின் பக்கம்தான் மீட்டுகிறோமே என்கிற வாசகம் மூன்றாம் முறையாக மண் எடுத்து போடுகிற போது ஓ மின்கா நுகுஜுக்கும் தாரத்தன் நுகரா மறுபடியும் உங்களை நாம் மண்ணிலிருந்தான் மீட்போம் என்கின்ற வசனம் இது குரானுடைய வசனம்ஹா நுகுஜுக்கும் தாரத்தன் நுகரா எனவே இந்த முறையிலே நாம் மண்ணள்ளி போடுவது என்பது அது ஒரு முச்சகமான நன்மை தரும் காரியமாக கட்டாயம் அல்ல நன்மை தரும் காரியமாக நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது அடுத்தபடியாக மண்ணை முழுமையாக போடுகிறோம் அப்படி போடுகிற போது இப்போது நம்முடைய மக்பராக்களிலே எப்படி நாம் கபறுகள் தயார் பண்ணுகிறோமோ அதுபோன்று அந்த கபறுகள் அமைந்திருக்க வேண்டும் உதாரணம் சொல்வார்கள் ஒட்டகையினுடைய திமிழை போன்று கொட்டகைகளை நாம் பார்த்திருப்போம் அதனுடைய திமில் இப்படித்தான் இருக்கும் அந்த முறையிலே நாம் அந்த கபரை அமைப்பது மிகவும் சிறப்பானது சதுக்கமாக முறப்பாக அமைப்பதை விட சில ஊர்களிலே பார்க்கலாம் சில மக்பராக்களிலே பார்க்கலாம் முறப்பாவாக சதுக்கமாக நான்கு மூளையோடு இருப்பதை நாம் பார்க்கலாம் அது அவசியமில்லாத ஒரு விஷயம் நம்முடைய மப்பராக்களை நாம் எப்படி அடைக்கிக் கொண்டிருக்கிறோமோ அதுதான் மார்க்கத்திலே வரவேற்புக்குரிய ஒரு விஷயம் எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நல்லோர்கள் நாதாக்கள் பெரியார்கள் அடையாளப்படுத்தப்படுவதற்காக வேண்டி அவர்களுக்கு கட்டிடங்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள் மரியாதை செய்யப்படுகிறார்கள் காரணம் அவர்கள் செய்த அந்த நற்பணிகள் தாவத்து பணிகள் மன தூய்மையோடு அவர்கள் இந்த உலகத்திலே மக்களுக்கு தாவத் பணியை மேற்கொண்டு மகான்மார்களாக வாழ்ந்த காரணத்தினால சன்னல்லா பாபா போன்ற அசம் முகமது வலியுல்லா போன்ற மகான்மார்களாக வாழ்ந்தார்கள் என்கிற அடிப்படையிலே அடையாளப்படுத்தப்படுகிறார்கள் ஆனால் எல்லா மையத்துகளுக்கும் அப்படிப்பட்ட அந்தஸ்து தர வேண்டும் என்கிற அவசியம் இல்லை நாம் நம்முடைய பெற்றோர் மீது அன்பு வைத்திருப்போம் பாசம் வைத்திருப்போம் நம் கூட பிறந்த சகோதரர்கள் அவர்களுடைய இறப்பின் காரணமாக நாம் துயரப்பட்டுக் கொண்டிருப்போம் ஆனால் அன்னாகூடத்திலே துவா வேண்டுமே தவிர கபர்கள் மீது கட்டிடங்கள் எழுப்புவது என்பது அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு விஷயம் பினா கபரியில் ஜீனா தஃபாஹுர் ஒரு அழகுக்காக வேண்டியோ அல்லது தம்முடைய குடும்ப குலப்பெருமையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டியோ அந்த மையத்தினுடைய கபர்கள் மீது ஒரு கட்டிடமாக கட்டுவது கட்டுவதற்கிருக்கிறத அது ஹராமான ஒரு விஷயமாக இன்றைய பாடத்திலே நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது அடுத்தபடியாக வீட்டிலேயே தஃபன் செய்வது சில பேர் என்ன செய்வார்கள் நான் இறந்து போய்விட்டால் என்னுடைய வீட்டில் நான் ஒரு பகுதியை ஒதுக்கி வைத்திருக்கிறேன் அங்கு என்னை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள் அது மக்குருவாக இருக்கிறது காரணம் இறந்த இடத்திலேயே இறந்த வீட்டிலேயே மையத்துகளை அடக்கம் செய்வது என்பது இறை தூதர்களுக்கான ஒரு விஷயம் அவர்களுக்கான ஒரு ஸ்பெஷலிட்டியான ஒரு விஷயம் இறை தூதர்கள் எங்கே இறக்கிறார்களோ அங்குதான் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்படுவார்கள் நாமும் இறை தூதர்களும் ஒன்றா பெருமாக்கர் சொல்லல்லா ஹல்லிவிஸ் அவர்கள் அன்னை ஆயிசாரதி ஹாவுடைய வீட்டிலே இருக்கிற போது அவர்கள் இந்த உலகத்திலிருந்து மறைந்தார்கள் அங்கு வைத்து அப்படியே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் இப்போதும் மித மதினாவிலே மசித நபவியை ஒட்டி பெருமானார் அசுதே கர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களே அந்த அடிப்படையில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் கொரோனா காலங்களிலே ஒரே கபரிலே பல மையத்துக்களை அடக்கினார்களே அதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது எஜூசு தஃனு அக்சரமின் வாஹிதின் கபரின் வாஹிதின் இந்த லருரா கால கட்டாயத்தின் பேரிலே கால சூழ்நிலையின் பேரிலே ஒரே கபரிலே பல மையத்துகள் இது கொரோனா காலம் என்பது மட்டுமல்ல சில இடங்களிலே ஏதாவது பூகம்பங்கள் ஏற்படுகின்றன வெள்ள சேதங்கள் ஏற்படுகின்றன விபத்துக்கள் விமான விபத்துக்கள் போன்ற நிலைமைகள் எல்லாம் ஏற்படுகிறது துப்பாக்கி சூடு போன்ற நடக்கிறது பல பேர் இறந்து போகிறார்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கபரு தோண்டி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரே கபரிலேயே பல மையத்துகளை அடக்க நம்முடைய மார்க்கம் அனுமதிக்கிறது இரண்டு மையத்துகளுக்கும் மத்தியிலேயும் நாம் மண் போட்டு கொள்ள வேண்டும் ஒரு மையத்தை அடக்கம் செய்கிற போது அந்த மையத்துக்கு மேலே மண்ணை போட்டு அதற்கு அடுத்தாறு போல் அடுத்த மையத்தை வைப்பது உடம்போடு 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 உடம்பு சேராதவாறு பார்த்துக்கொள்ள வேண்டும் அதே போன்று இயன்ற மட்டும் கூடிய மட்டும் மையத்தை எங்கே இறக்கிறார்களோ அங்கேயே நாம் அடக்கம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் சென்னையிலே இறந்தால் சென்னையிலே அடக்கம் செய்வது திருச்சியிலே அங்கிருந்து இடம் பெயர்த்து கொண்டு வர வேண்டும் என்பது அவசியமில்லை அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய மார்க்கத்தின் விஷயம் இப்பிறகு அப்புறமாக இருக்கிறது நஃபுல் மையத்தை ஒரு மையத்தை இடமாற்றுவது நீலை நீலன் அவ் நீலையிலே ஒரு மைல் தூரமோ அல்லது இரண்டு மைல் தூரம் ஒரு மைல் இரண்டு மைலே இடம் மாற்றுவது மக்குரு என்றால் இது போன்ற சட்ட நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி இடம் மாற்றுவதனால் ஒரு பெரிய பாவம் ஏற்பட்டு போ பாவம் ஏற்படுவது கிடையாது அது ஹராமான காரியம் அல்ல இருந்தாலும் கூட அந்த மையத்தினுடைய நன்மையை கருது மார்க்கத்தின் சட்ட திட்டத்தை கருதி ஆங்காங்க அப்படியே பல ஊர்களிலே மையத்துக்களை அடக்கம் செய்வதற்கு தாராளமாக அனுமதி அளிப்பார்கள் யாரும் மறுக்க மாட்டார்கள் அங்கே உள்ள அந்த நிர்வாக நம்முடைய ஊரிலேயே வெளியூருக்காரர்கள் இறந்து போய்விட்டால் நம்முடைய ஊர் ஜமாத்திரத்திலே அனுமதி கேட்கிற போது மையத்தளுக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பார்கள் அடக்கம் செய்ய அனுமதிக்கின்ற அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம் அனுமதி இல்லாவிட்டால் அது வேறு விஷயம் அப்படி அனுமதி தராமல் இருக்க மாட்டார் இது முஸ்ஸகப்பாக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது கடைசியாக ஜியானத்து சம்பந்தப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் ஜியானத்தை செய்வது ஒரு முஸ்ஸகப்பான ஒரு விஷயம் நாம் உள்ளே நுழைகிற போதே ஒன்று சலாமல் சொல்லிவிட்டு வரலாம் அல்லது நாம் வெளியே கிளம்புகிற போது நமக்கு எந்த சூறாக்களை ஓத தெரியுமோ அந்த சூறாக்களை ஓதி அந்த நன்மையை அந்த நன்மக்களுக்கு சேர்த்து வைத்து விட்டு சலாம் சொல்லிவிட்டு பெண்கள் ஜியாரத்து செய்வது மக்குருவாக இருக்கிறது காரணம் பெண்கள் ஜியாரத்து செய்கிற போது அங்கே ஆண்களும் பெண்களும் கலக்க வேண்டிய நிலை உண்டாகிற காரணத்தினால் பிகு கித்தாப்புகளில பெண்கள் ஜியாரத்து செய்வது மக்குறு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது கூடை மற்றும் சூறாய யாசின் ஓதிக்கொள்வது அங்கே நின்று யோசலாம் ஓதலாம் அது இங்கே ஓதிவிட்டு அதன் நன்மையை கொண்டு போய் அங்கே சேர்க்கும் வாய்ப்பு இருக்கிறது அதே போன்று கபறுகள்ல நாம் மையத்துகளை அடக்கம் செய்யப்படுகிற போது மையத்துகளை அடக்கம் செய்ய செல்கிற போது கபறு மேலே கால் வைக்காமல் பார்க்க வேண்டும் கபறுகள்ல நம்முடைய கால் படக்கூடாது இவ்வுரவு வத்துவுக்கு ஊருபில் ஆக்கதான் சில சமயங்களிலே தாண்டி தாண்டி செல்ல வேண்டியிருக்கும் கபர்களில் நம்முடைய காலை வைக்காமல் கபறு அல்லாத இடங்களிலே மெதுவாக ஞாபகமாக நாம் சென்று வயிற்றுகளை அடக்கம் செய்ய வேண்டும் கபரசாண்களை தூங்குவதும் மக்குருவாக இருக்கிறது அங்க இருக்கக்கூடிய புருப்பூண்டுகளை பிடுங்குவதும் மக்குருவாக இருக்கிறது அரு மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஒரு விஷயமா காரணம் அங்க இருக்கக்கூடிய புறுப்பூண்டுகள் தஸ்வீ செய்தவாறு இருக்கின்றன அந்த தஸ்மீனுடைய பறக்கத்தில் இருக்கிறதே அந்த மையத்திகளுக்கு கிடைத்தவாறு இருக்கும் என்கிற காரணத்தினாலே அதை சுத்தப்படுத்துகிறார்கள் கரெக்ட் பண்ணுகிறார்கள் அது வேறு விஷயம் இருக்கின்ற எல்லா செடிகொடிகளையும் ஒரேடியாக அதை எடுத்து விடுவது இருக்கிறது அது குருகான ஒரு விஷயமாக இருக்கிறது இது போன்ற அந்த பிக்கு சட்டத்திட்டங்களை இயன்ற மட்டும் நம் வாழ்க்கையில் கடைபிடிப்போம் அல்லாஹ் நல்ல புரிவானாக அந்த முகம் திருலாக